மூக்குடைபட்ட எடப்பாடி பிரதமர் மோடி செய்த தரமான சம்பவம். Annamalai தான் பாஜக தலைவர். சமீபத்தில் டெல்லி சென்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை எடப்பாடி சந்தித்து வந்த பின்பு தமிழக அரசியலில் மிகப்பெரிய பரபரப்பாக பேசப்பட்டு வருவது பாஜக தலைவர் அண்ணாமலை மாற்றப்படுகிறாரா என்கிற விவாதம் அனல் பறந்து வருகிறது. இந்த நிலையில் அமித்ஷாவை டெல்லியில் சந்தித்த எடப்பாடி பழனிசாமி கூட்டணி குறித்து ஏதும் பேசவில்லை. தமிழக மக்கள் நலன் கருதி சந்தித்ததாக வெளியில் பேட்டி கொடுத்தாலும் இந்த சந்திப்பில் கூட்டணி குறித்துதான் பேச்சுவார்த்தை நடைபெற்றது என்பதை அமித்ஷா சூசகமாக தெரிவித்திருந்தார். அதே நேரத்தில் எடப்பாடி பழனிசாமி பாஜக தலைவர் அண்ணாமலை மாற்றம் செய்யப்பட்டால் மட்டுமே அதிமுக பாஜகவுடன் கூட்டணிக்கு வரும் என்று அமித்ஷாவிடம் தெரிவித்ததாக சில தகவல் வெளியானது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிடம் நேரடியாக எந்த கண்டிஷனும் போடவில்லை என்றும் பாஜக தலைவர் அண்ணாமலை பவரை குறைக்க வேண்டும் என்றுதான் நாசுக்காக அண்ணாமலையை தலைவர் பதவியிலிருந்து மாற்றம் செய்ய வேண்டும் என ஒரு கோரிக்கையாக அமித்ஷாவிடம் தெரிவித்ததாகவும் அதற்கு எந்த பதிலும் சொல்லாமல் முதலில் சசிகலா ஓபிஎஸ் அனைவரையும் ஒருங்கிணைத்து ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்குங்கள், அப்படி இருந்தால் மட்டுமே கூட்டணி என அமித்ஷா தெரிவிக்க அதற்கு எடப்பாடி பழனிசாமி வாய்ப்பில்லை என தெரிவித்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணிதான் தமிழகத்தில் ஆட்சியை பிடிக்கும் என்று அமித்ஷா ட்விட்டரில் பதிவு செய்ததன் பின்னணியில் எடப்பாடி பழனிசாமி கூட்டணிக்கு வந்தால் வரவில்லை என்றாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணிதான் ஆட்சியை பிடிக்கும், எடப்பாடி தலைமையிலான அதிமுக கூட்டணி கிடையாது, தேசிய ஜனநாயக கூட்டணிதான் என்பதை மறைமுகமாக உணர்த்தி இருந்தார் அமித்ஷா. இதனைத் தொடர்ந்து ஓபிஎஸ்ஐ மீண்டும் இணைப்பீர்களா என்று எடப்பாடியிடம் பத்திரிகையாளர் கேள்வி எழுப்பிய போது பிரிந்தது பிரிந்ததுதான் என்று எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தது அமித்ஷாவின் ஒருங்கிணைந்த அதிமுக என்கிற கோரிக்கையை நிராகரித்து விட்டார் என்பதை உறுதிப்படுத்தியது. இந்த நிலையில் அண்ணாமலையை மாற்றம் செய்ய வேண்டும் என்கிற எடப்பாடி பருப்பு அமித்ஷாவிடம் வேகவில்லை என்றதும் தற்பொழுது பிரதமர் மோடியை சந்தித்து அண்ணாமலையை மாற்ற வேண்டும் என்கிற கோரிக்கையை வைத்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. இந்த நிலையில் இம்மாதம் ராமேஸ்வரம் பாம்பன் பாலம் திறப்பதற்காக பிரதமர் மோடி விமானம் மூலம் மதுரை வருகிறார். அங்கிருந்து ஹெலிகாப்டரில் ராமேஸ்வரம் செல்ல இருக்கும் நிலையில் மதுரை விமான நிலையத்தில் பிரதமர் மோடியை சந்தித்து பேசுவதற்காக எடப்பாடி பழனிசாமி அனுமதி கேட்டிருந்தார். இந்த நிலையில் எடப்பாடி பழனிசாமி மற்றும் ஓபிஎஸ் இருவரையும் ஒரே தட்டில் தான் நாங்கள் வைத்து பார்க்கிறோம். எடப்பாடி ஒன்றும் உயர்ந்தவர் இல்லை என்பதை பலமுறை பாஜக எடப்பாடி பழனிசாமிக்கு நினைவுபடுத்தி இருக்கிறது. அந்த வகையில் மதுரை வரும் பிரதமர் மோடி எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ் இருவரையும் தனித்தனியாக சந்தித்து பேச அனுமதி அளித்து இருப்பது எடப்பாடி பழனிசாமிக்கு மூக்குடைப்படும் சம்பவம் போன்று அமைந்துள்ளது. இது பாஜக எடப்பாடி பழனிசாமியை நீ வெறும் டம்மி பீஸ் தான் என்று உணர்த்துவதற்குத்தான். ஓபிஎஸ் அவர்களையும் பிரதமர் தனியாக சந்திக்கிறார் என கூறப்படும் நிலையில் டெல்லி பாஜக தலைமை மற்றும் பிரதமர் மோடி, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆகியோர் அண்ணாமலை தலைவர் பதவியிலிருந்து மாற்றம் இல்லை என்பதில் உறுதியாக இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.
உங்கள் Dinaseval.